மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரத்துடன் அடியேனின் அடுத்த பதிவு. சென்ற கடோபனிஷதத்தின் தேர்ப்பயணம் என்ற பதிவில் யமதர்மர் நசிகேதனுக்கு தேருடன் உவமையுடன் ஒப்பிட்டு உபதேசம் செய்திருந்தார். அதில் புத்தியை தேரோட்டியாகவும் மனதை கடிவாளம் என்றும் உவமைப்படுத்தி புரிதலை கொடுத்தார். யார் ஒருவன் புரிதலுள்ள தேரோட்டியையும் கடிவாளமிட்ட மனதையும் கொண்டிருக்கிறானோ அவன் தன்னுடைய பயணத்தை இனிதே பூர்த்தி செய்கிறான், இறைவனின் மேலான இடத்தை சென்று அடைகிறான் என்று கூறியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக நசிகேதனுக்கு இவ்வாறு உபதேசிக்கிறார் யமதர்மர். அறிவாளி பேச்சை மனதுக்குள் கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும். மனதை விழிப்புற்ற புத்தியில் கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும். புத்தியை மகிமை பெற்ற ஆன்மாவில் கட்டுப்படுத்திவிட வேண்டும். ஆன்மாவை பரமாத்மாவில் கட்டுப்படுத்திவிட வேண்டும் என்று கூறுகிறார். அதாவது ஆன்மாவை பிரம்மத்தில் கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும் என்பது யமதர்மரின் கூற்றாகும். அதாவது அறிவாளி என்பவர் யார் என்பதற்கு முண்டக உபநிஷதம் நமக்கு ஒரு கருத்தை தெரிவிக்கிறது. அழியக்கூடியவைகளை பற்றிய அறிவு தாழ்ந்த அறிவு என்றும், மேலான ஞானத்தை தரக்கூடிய அறிவு உயர்ந்த அறிவு என்றும் முண்டக உபநிஷதம் கூறும். அதுபோல அறிவாளி என்பவர் மேன்மையான ஞானத்தை தரக்கூடிய நிலையில் இருக்கும் பொழுது தன்னுடைய பேச்சை மனதுக்குள் கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும். ஆசைகள் அற்ற மனமே மௌனத்தில் மூழ்கும். அதுவே மனம் அடங்கிய உயர்ந்த நிலை. இதனினும் சிறந்த ஆனந்த சாந்த நிலை வேறு எதுவும் இல்லை என்பது நம்முடைய முன்னோர்களின் கூற்றாகும். இவ்வாறு சஞ்சலமான மனதை வைராக்கியத்தாலும் அபியாசத்தினாலும் கட்டுப்படுத்திவிட முடியும் என்று பகவான் உபதேசம் செய்கிறார் அர்ஜுனனுக்கு. இவ்வாறு கட்டுப்படுத்தப்பட்ட மனதை விழிப்புற்ற புத்தியில் நாம் கட்டுப்படுத்திவிட வேண்டும் என்று யமதர்மர் கூறுகிறார். அதாவது தேவையற்ற ஆசைகளை, சங்கல்பங்களை விளையாட்டாக வளர்த்து கொள்ளும் மனிதன் அவற்றால் பந்தப்பட்டு முடிவில்லாத பிறவிகளில் மூழ்கிக் கொண்டே இருப்பான். மனதை நல்லது கெட்டது இவற்றை பகுத்து பார்க்கும் புத்தியால் ஒடுக்கி ஆத்மானந்தத்தை தவிர பிற உலகியல் சுகங்களில் நாட்டம் கொள்ளாது இருக்கும்படி செய்வதே முக்திக்கு வழி.
ஒருவனின் உள்ளம் எதனை இடைவிடாது சிந்திக்குமோ அதுவே அவன் இயல்பும் வடிவமும் ஆகும். பிரம்மத்தையே இடைவிடாது சிந்திப்பவன் பிரம்மமாகவே ஆகிறான். இதனையே நம்முடைய வேதங்கள் பிரம்மவித் பிரம்மைவ பவதி என்று கூறும். பிரம்மத்தையே தியானிப்பவன் அந்த பிரம்மமாகவே மாறிவிடுகிறான் என்பது வேதத்தின் குறிக்கோளாகும். கீதையில் அர்ஜுனன் பகவானிடம் ஸ்திரமான புத்தியுடையவன் என்று எவன் சொல்லப்படுகிறான் என்று கேட்கும் பொழுது பகவான் இவ்வாறு பதிலளிக்கிறார். ஸ்திரமான புத்தியுடையவன் எவன் என்பதை பற்றி பார்த்தா, ஒருவன் தன் மனதில் எழும் விருப்பங்கள் அனைத்தையும் துறந்து தன்னிலே தான் மகிழ்ச்சி பெறுவானாயின் அப்போது ஸ்திர புத்தியுடையவன் என்று சொல்லப்படுகிறான் என்று உபதேசிக்கிறார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு. ஸ்திர புத்தியுடையவனுடைய தன்மை தன்னுடைய மனதில் எழும் விருப்பங்கள் அனைத்தையும் துறந்து தன்னுள்ளே மகிழ்ச்சி காண்பவனாக ஆகிவிடுகிறான். அப்படி இருப்பவன் ஸ்திரமான புத்தி உடையவன் என்று அழைக்கப்படுகிறான். மேலும் பகவான் கீதையில் மனம் எப்படியெல்லாம் செயல்படும் என என்று கூறும் பொழுது, மனிதன் மனம் விஷயங்களை கருதும் போது அவற்றில் பற்றுதல் உண்டாகிறது. பற்றுதலால் விருப்பம் உண்டாகிறது. விருப்பத்தால் சினம் உண்டாகிறது. சினத்தால் மயக்கமும், மயக்கத்தால் நினைவு தடுமாற்றமும், நினைவு தடுமாற்றத்தால் புத்தி நாசமும், புத்தி நாசத்தால் மனிதன் அழிகிறான் என்று பகவான் கூறுகிறார். இவ்வாறு மனமானது விழிப்புற்ற புத்தியில் செலுத்தப்படாத போது அது பல விஷயங்களை நாடி, உலக விஷயங்களை நாடி அது கடைசியில் புத்தி நாசத்துக்கு வழிகோலுகிறது என்பது பகவானின் கூற்றாகும். இவ்வாறு இன்றி மனதை நாம் விழிப்புற்ற புத்தியில் நிலைப்படுத்தும் பொழுது நாம் அந்த ஆன்மாவை உணர அது வழி செய்கிறது. உடல் மற்றும் உள்ளத்தின் நொய்மையால் இன்றோ மற்றும் நாளையோ அழிய உள்ள இந்த சரீர சுகத்துக்காகவே அஞ்ஞானி எப்போதும் முயன்று கொண்டிருக்கிறான். ஆனால் அறிவாளியான மனிதன் உண்மையான நிரந்தரமான ஆன்மாவுக்காக முயற்சி செய்து அதில் வெற்றியும் காண்கிறான். சுவாமி விவேகானந்தர் தன்னுடைய ஞான யோகத்தில் ஒரு கேள்வியும் அதற்கான பதிலையும் இவ்வாறு தருகிறார். இந்த பிரபஞ்சத்தின் ரகசியத்தை நாம் ஏன் அறிந்து கொள்ள முடியவில்லை என்று கேள்வி கேட்டு அதற்கு பதிலாக அவர் கூறுவது, ஏனெனில் நாம் வீண் பேச்சு பேசுகிறோம், புலன் இன்பத்தில் திருப்தி அடைகிறோம், ஆசைகளை பின்தொடர்ந்து ஓடுகிறோம். எனவே ஒரு பனிப்படலத்தால் மறைப்பது போல உண்மையை மறைத்து விடுகிறோம் என்று கூறுகிறார். அதாவது வீண் பேச்சின் மூலமும் வெறும் தர்க்கத்தின் மூலமுமே நாம் வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டிருப்பதால் நம்மால் இந்த பிரபஞ்ச ரகசியத்தை அறிந்து கொள்ள முடிவதில்லை. அதாவது ஆன்மாவின் உண்மை தன்மையை நம்மால் உணர முடிவதில்லை. ஆகவே மௌனமாக நம்முள் இருக்கும் ஆன்மாவை உணர நாம் முயற்சி செய்வதே மிகச்சிறந்த வழியாக சுவாமி விவேகானந்தர் கூறுகிறார். நமது இந்த மனதினுடைய தன்மை பற்றி மகா பெரியவர் இவ்வாறு கூறுகிறார். அதாவது பைத்தியம் பிடித்த ஒருவனிடம் இந்த தடியை கால் மணி நேரம் பிடித்து கொண்டே இரு என்றால் அவனால் முடியாது. நம்மால் அந்த தடியை கால் மணி நேரம் பிடித்து கொண்டிருக்க முடிகிறது. ஸ்தூல வஸ்துவை நம்மால் பிடிக்க முடிகிறது. ஆனால் ஒரு பொருளை மட்டும் குறிப்பிட்ட நேரம் வரை நினைத்து கொண்டு இரு என்றால் அப்படி செய்ய நம்மால் முடிவதில்லை. சித்தம் மறுகணமே ஆயிரக்கணக்கான எண்ணங்களை சினிமா படங்கள் ஓடுவது போல ஓட்டமாக ஓடியபடி நினைக்கிறது. ஆகையால் நாம் எப்படி பைத்தியங்களை நினைக்கிறோமோ அதுபோல் மகான்களுக்கு நாமும் பைத்தியமாகத்தான் படுவோம். மனம் கட்டுப்படுகிற வரையில் எல்லோரும் பல வகைப்பட்ட பைத்தியங்களே என்று மகா பெரியவர் தன்னுடைய தெய்வத்தின் குரலில் கூறுகிறார். இவ்வாறு மனம் தன்னுடைய விருப்பத்தின்படி செல்லாமல் அதனை விழிப்புற்ற புத்தியில் கட்டுப்படுத்தி விழிப்புற்ற புத்தியை மேன்மை பொருந்திய ஆன்மாவில் கட்டுப்படுத்தி ஆன்மாவில் கட்டுப்படுத்தப்பட்ட இந்த மனதை முழுமையாக நம்முடைய பிரம்மத்துடன் ஐக்கியப்படுத்தி விட வேண்டும் என்பது இந்த ஸ்லோகத்தின் இருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாகும். நாமும் நம்முடைய மனதை புத்தியில் கட்டுப்படுத்தி, புத்தியை மேன்மை பொருந்திய ஆன்மாவில் கட்டுப்படுத்தி, ஆன்மாவை பிரம்மத்தில் கட்டுப்படுத்தி அந்த பிரம்மமும் நாமும் ஒன்றாக முயற்சிப்போம் வாருங்கள். நன்றி.